இங்க மூணு ஃப்ரெண்ட்ஸ் கோவா பீச்சுக்கு ட்ரிப் போறாங்க. அதுல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தரை மட்டும் மணல்குள்ள வச்சு புதைக்கிறாங்க. தலை மட்டும் வெளியே தெரியற மாதிரி. அவனை அங்க புதைச்சு வச்சுட்டு நீ இங்கே ரெஸ்ட் எடு, நாங்க போய் நீச்சல் அடிச்சுட்டு வரோன்னு அங்க இருந்து கிளம்புறாங்க. அவன் உடனே அவங்க கிட்ட எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, என்ன யாரோ உள்ள இழுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றான். இவனுங்களும் அவன் சும்மா சொல்றான்னு நினைச்சிட்டு நீச்சல் அடிக்க போறானுங்க. அப்ப டக்குன்னு திரும்பி பார்த்தா அவன் மண்ணுக்குள்ள புதைஞ்சிட்டு இருக்கான். இவனுங்க ஓடி போய் அவனை காப்பாத்தலான்னு பாக்குறாங்க. அதுக்குள்ள அவங்கள சுத்தி இருக்கிற எல்லா மண்ணுமே புதைய ஆரம்பிச்சிருது. பக்கத்துல இருந்த ஒரு துணி எடுத்து அவங்க கிட்ட கொடுத்து காப்பாத்தலான்னு ட்ரை பண்றாங்க. ஆனா அது எட்ட மாட்டேங்குது. அப்ப அந்த வழியா ஒருத்தி சைக்கிள் ஓட்டிட்டு வரா. அவ அதை பார்த்த உடனே அங்க இருந்த ஒருத்தங்கிட்ட சீக்கிரமா ரெஸ்கியூ டீமுக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வேகமா ஓடி போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றா. அவனுங்க ரெண்டு பேரையும் இவளை புடிச்சுக்க சொல்லிட்டு இவ போய் அவனுக்கு கை கொடுத்து தூக்கலான்னு பாக்குறா. ஆனா அப்பவுமே அவளால அவனை வெளியே எடுக்க முடியல. இவ உடனே அவளோட சைக்கிள்ல இருக்க பைப் எடுத்துட்டு வான்னு சொல்றா. அவ அந்த பைப் அவனோட வாயில வச்சு விட்டுறா. அவன் மண்ணுல புதைஞ்சு போனாலுமே அந்த பைப்பை வச்சு மூச்சு விடுறதுக்காக. அடுத்த கொஞ்ச நேரத்திலே ரெஸ்கியூ டீமும் அங்க வந்துடுறாங்க. அவங்க வேகமா அங்க வந்து அவனோட கையில ஒரு கயிறை கட்டி அவனை மேல இழுத்துறாங்க. அவனும் உயிர் தப்பிச்சிடுறான். உங்க யாராச்சும் லைஃப்ல ஏதாவது விளையாட்டா பண்ண போய் இந்த மாதிரி விபரீதமா இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க.